அமைச்சர் பேசிய மேடையில் பெண்கள் பெரும் பிரச்சனை கிளப்பியிருக்கிறார்கள். அது எங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இருவண்ண கொடியேற்றத்துடன் தொடங்கிய கூட்டத்தில் நிர்வாகிகள் பேசிவிட்டு அதன் பின்னர் சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் பேச ஆரம்பித்தார். அவர் பேச தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கூட்டத்தில் அமர்ந்திருந்த பெண்களுக்கிடையே சலசலப்பு ஏற்பட்டது. இதனை கண்ட அமைச்சர் மெய்யநாதன் சலசலப்பிற்கான காரணத்தை கேட்டபோது, எங்கள் பகுதிக்கு பேருந்து வசதி இல்லை எனவும், இதனால் பள்ளி குழந்தைகள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர் எனவும் வேதனையோடு தெரிவித்தனர். இதனை கேட்ட அமைச்சர், இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உங்கள் பகுதிக்கு பேருந்து வருவதற்கான வசதியை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார். இதனை கேட்ட அங்கிருந்த பெண்கள் அனைவரும் கைத்தட்டி அமைச்சருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். அதன் பிறகு தொடர்ந்து பேசிய அமைச்சர், முப்பத்தி மூன்று மாத ஆட்சி காலத்தில் நீங்கள் எண்ணி பார்க்காத வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி தந்திருக்கிறார். கடந்த ஆட்சியில் அரசு கஜானாவை காலி செய்துவிட்டு சென்றுவிட்டு ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் வைத்திருந்தார்கள். இதற்கு ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி வட்டி கட்ட வேண்டிய நிலை இருந்தது. மேலும் கொரோனா தொற்று பாதிப்பு உச்சத்தில் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொறுப்பேற்ற நமது தமிழக முதலமைச்சர் இந்த தடைகள் எல்லாம் உடைத்தெறிந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி சாதனை படைத்துள்ளார் என பேசினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அமைச்சர் மெய்யநாதன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நன்றி.